தமிழகத்தில் இன்று மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் ஒரு கூட்டணி பேசு பொருளாக ஆகி இருக்கிறார் என்பதுதான் நமக்கு மிகுந்த வேதனை. மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள மறுப்பது மட்டுமல்லாமல் அதற்கு அவர் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் துணிச்சலாக நான் அம்பேத்கர் அவர்களின் புகழை பாடுவேன் என்று சொல்வதுதான் இவர்கள் அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள். மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நாணயத்தை வெளியிட வந்தார். அப்பொழுது கூட்டணி பற்றியெல்லாம் சிந்திக்கல, எதிர்கூட்டணியாக இருந்தாலும் தலைவர் இவர் என்று தான் சிந்தித்தார். அதே போல திருமாவளவன் அவர்கள் தலைவர் அம்பேத்கர் என்று சிந்தித்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். இதில் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அந்த தலைவரின் புகழை பாடுவது தமிழகத்திற்கு சேவை செய்கிறார் என்ற வகையில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். இன்று திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கூட்டணியில் ஏதோ குழப்பம் வந்துவிடும் என்று அம்பேத்கரின் புகழை பாடுவதை கூட அவர் மறுக்கிறார். இன்னும் கேட்டால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இதெல்லாம் கூட்டெல்லாம் குழப்பம் வராது, நீங்க அம்பேத்கர் விழாவிற்கு போய் வாருங்கள் என்று சொல்லி இருந்தால் ஸ்டாலின் அவர்கள் பரந்த மனப்பான்மை உடையவர் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக இவர்கள் அம்பேத்கர் அவர்களையே ஒரு கூட்டணி விவாதத்திற்குள் சுருக்கிவிட்டார் என்பதுதான் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் மீது உண்மையிலேயே அவர்கள் மதிப்பு வைத்திருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இவர்கள் எதுக்கெடுத்தாலும் ஓட்டு வங்கிக்குள் தான் சுருக்கி விடுவார்கள் என்பதை இன்று இவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழக அரசு முற்றிலுமாக இந்த மழை நீர் வெள்ளம் பாதிப்பில் நிர்வாகத்தில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இன்று அண்ணன் சாத்தூர் ராமச்சந்திரன் சொல்றாரு, முதலமைச்சர் நிர்வாக திறமையினால் எல்லாம் மேம்பட்டிருக்கிறதாம். நிர்வாக திறமையினால் தான் கடலூர் விழுப்புரத்துல மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்களா? பத்து மாவட்ட பத்து கிராமத்தை சார்ந்தவர்கள் தண்ணீர் இல்லாமல் சாப்பிடுவது இல்லாமல் ரோட்டில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதா ஒரு அரசாங்கத்தினால, தமிழக அரசாங்கத்தினால? இதுக்கும் உடனே மத்திய அரசு தான் கை காமிப்பீங்களா? தண்ணி இன்னைக்கு மத்திய அரசு பாட்டில் தண்ணியை கூட ரிஸ்கான ஃபுட்டுன்னு சொல்றாங்க, அதுக்கு கூட தர நிர்ணயம் வேணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பல்லாவரத்துல தண்ணி குடித்து பல பேர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு அமைச்சர் சொல்றாரு, முன்னூறு பேர் குடிச்சிருந்தா முன்னூறு பேர் தானே பாதிக்கப்பட்டிருக்கணும். இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டுட்டு நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னா என்ன கணக்கு? மக்கள் மீது குற்றம் சாட்ட ஆரம்பித்து இருக்கிறார்கள். ஆக நிச்சயமாக தண்ணீரில் கண்டாமினேஷன் இருக்கிறது. அதை மக்கள் பாட்டில புடிச்சு காமிக்கும் போதே தண்ணி நிறம் மாறி இருக்கிறது. ஆக எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ளுங்கள் தான் நிர்வாக திறமை என்றால் நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எவ்வளவு ஃபீல்ட்ல நிற்கிறாங்க, எவ்வளவு களத்தில் நிற்கிறார்கள். ஆனா இதை எதிர்க்கட்சிகள் எல்லாம் இதை அரசியலாக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அரசியல் இன்னும் முதலமைச்சர் அவர்களின் பேச்சிலும் அமைச்சர்கள் பேச்சிலும் ஒரு இருமாப்பு இருக்கிறது.
மக்களுக்காக யார் எதை சொன்னாலும் மதிப்பதில்லை. அதே மாதிரி சாத்தனூர் அணை இன்னைக்கு வெள்ள நிர்ணயத்திற்கு ஏற்பாற்போல் மேலிடர் மேலாண்மைக்கு ஏற்றாற்போல் அங்கே அணை திறந்து விடப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நிதிநீர் நதிநீர் மேலாண்மை உள்ளவர்கள் சொல்கிறார்கள். ஒரு டிஎம்சி தண்ணீர் குறைவா இருக்கும் போதே திறந்து விடப்பட்டிருக்க வேண்டும். ஆனா திறந்து விடாம இன்னைக்கு முற்றிலுமாக மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மிகவும் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழக அரசு இந்த மழை வெள்ள நீர் மேலாண்மையில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இதுதான் உங்களது நிர்வாகம் என்றால், திராவிட மாடல் நிர்வாகம் என்றால் இதைத்தான் மக்களுக்கு நீங்கள் வலியுறுத்துகிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, உதய சூரியனை பார்த்து கண்ணு கூசுதான் எல்லாருக்கும். உதய சூரியனை பார்த்து கண்ணு கூசுதான். உங்களோட நிர்வாக திறமை சொல்வதற்குள் எங்களது வாய் கூசுகிறது. மக்களின் பரிதவிப்பை கேட்கும்போது காது வலிக்கிறது, பரிதவிக்கிறது. ஆனா நீங்க இன்னும் சமூக நீதியை பற்றி, மொழி அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னொன்று, இருபத்தி ஒன்பதாம் தேதியே மத்திய நீர்நிலை மேலாண்மை அமைப்பு எச்சரிக்கை விட்டுவிட்டார்கள். மத்திய அரசு சொன்னா நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஆனா மத்திய அரசு ஆற்றில் நீர் அணையில் அதிகரித்து விட்டது, திறந்து விடுங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? ஆக என்ன அரசியல் செய்கிறீர்கள்? எல்லாவற்றிலும் அரசியல் செய்கிறீர்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மக்களின் முதலே உடனே முதலமைச்சர் அங்கே சென்று பரிதவிக்கும் மக்களுக்கு அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும். ஏதோ ரெண்டாயிரம் அறிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பத்தாது. முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் அங்க போய் எல்லா மக்களுக்கும், பரிதவிக்கும் மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது எனது கருத்து. அதே மாதிரி பட்டினப்பாக்கத்துல நான் தென் சென்னையில தேர்தலில் நிற்கும் பொழுதே சொன்னேன், இந்த பட்டினப்பாக்கத்துல இவ்வளவு அபாயகரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுன்னு. தென் சென்னை எம்பியும் சரி, யார் என்ன செய்யறாங்க? மக்களுக்காக யாருமே ஓடி வர மாட்டேன்றாங்க. மக்கள் இன்று சிந்திக்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழு இன்னைக்கு வராங்க.
இன்னைக்கு வராங்க மத்திய குழு. இன்னைக்கு நீங்க யூபி அரசாங்கம் ஆண்டு கொண்டிருந்த நேரத்தை பாத்தீங்கன்னா நிதியா இருக்கட்டும், மத்திய குழு வருவதாக இருக்கட்டும், இப்ப எல்லாமே விரைவுபடுத்தப்பட்டு இருக்கிறது. நீங்க கொஞ்சம் இன்டர்நெட் எடுத்து யூபி அரசாங்கத்துல எப்ப மத்திய குழு வந்தாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்குனாங்க நீங்க கொஞ்சம் பாருங்க. எல்லா விதத்திலும் அவர்கள் குறைபாடை வைத்துக் கொண்டு இன்று பாஜகவை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய குழு வரட்டும், மத்திய குழு அசஸ் பண்ணட்டும், அதுல நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என்று நமக்கு தெரியும்.
மேடம், திருமாவளவன் வந்து அந்த விஷயத்துல ஒரு கருவியா கொண்டு தன்னை காய் நகர்த்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அம்பேத்கர் புத்தக
அப்ப கருவியா காய் நகர்த்தும் அளவிற்கு திருமாவளவன் பலவீனமானவராக இருக்கிறாரா நான் கேட்கிறேன். அம்பேத்கர் அவர்களின் பெருமையை பாடுவதில் இரும்பாக நின்று அவர்கள் உறுதியாக நிற்க வேண்டாமா? அப்போ அம்பே மரியாதைக்குரிய அம்பேத்கர் பெயரை வைத்து என்ன காய் நகர்த்தினானா, காய் நகர்த்துகிறார்கள் என்றால் நான் காய் நகர்த்தும் அளவிற்கு தான் நான் பலவீனமானாக இருக்கிறேன் சொல்கிறாரா? இன்று திருமாவளவன் அவர்களின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கரும்புள்ளி. அவர்கள் அம்பேத்கர் அவர்களை சிறப்பு செய்கிறாரா, இல்லைன்றால் கூட்டணியை சிறப்பு செய்கிறாரா என்றால் இந்த பக்கம் சாய்ந்து விட்டார். இன்னும் முதலமைச்சர் கூட கவலைப்படாதுங்க, உங்களது தலைவர் நம்ம எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர். எப்படி மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி வைத்தார்களோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கவலைப்படாதுங்க, அனுப்பி வைத்திருக்கணும். ஸ்டாலினுக்கு பயந்து தானே இன்னைக்கு அம்பேத்கரை அவர்கள் ஆராதிக்க மறுக்கிறார்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதனால ரெண்டு பேருமே தவறிழைத்தவர்களாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மேடம், இந்த பல்லாவரம் விவகாரத்துல அஹ், அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து மக்கள் மீது தான் தப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அதே அமைச்சர் மா மா சுப்பிரமணியன் தண்ணியை நம்ம செக் பண்றோம், ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். இப்ப அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்கள் பேச்சிலும் ஒரு இருமாப்பு இருக்கிறது. அமைச்சர்களை மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். சாத்தூர் அமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் நிர்வாக திறமையினால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நிர்வாக திறமையினால் தான் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணி லேட்டா திறந்து விடுறீங்களா? மக்கள் அங்கே பூஞ்சை உள்ள உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தின் மூலமாக. காளான் உள்ள பூஞ்சை காளான் உள்ள உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தூக்கி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வந்து அமைச்சர்கள் பேசுவதை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏன்னா அமைச்சர்கள் எல்லா குற்றச்சாட்டையும் மக்கள் மீது செலுத்தி விடுகிறார்கள். சேரளித்தாலும் அது மக்கள் இல்ல, மேல அவங்களுக்கு வந்து தண்ணி கண் இது வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி, தண்ணி கண்டாமினேட் ஆகுறது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. நான் கேட்கிறேன், குடி தண்ணீருக்கு தர நிர்ணய சான்றிதழ் கொடுத்திருக்கிறீர்களா? குடிநீருக்கு தர நிர்ணய சான்றிதழ் மத்திய அரசு பாட்டில் தண்ணிக்கே தர நிர்ணயம் கேட்கறாங்க. தர நிர்ணயம் கொடுத்திருக்கிறீர்களா? இன்னைக்கு இன்னும் ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ள கண்டாமினேஷன் இல்ல. எல்லாவற்றுக்கும் மேல தண்ணி குடி மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. நீ மீன் சாப்பிட்டதுனாலதான் வந்தது. அப்ப என்ன ஒரு ஒரு வீட்டுக்கா போய் அவங்க என்ன சாப்பிட்டாங்க, அதனாலதான் வாந்தி பேதி வந்ததுன்னு நம்ம அமைச்சர்கள் அந்த அளவிற்கு இறங்கி விடுவார்கள் போலதான் தோன்றுகிறது. மிக வருத்தமாக இருக்கிறது.
தவெக தலைவர் Vijay பங்கேற்றதால தான் வந்து திருமாவளவன் அந்த புத்தக வெளியீடு விழால வந்து பங்கேற்கல அப்படின்றாங்க. இது உங்களுடைய
யார் பங்கேற்றாலும் என்னன்னாலும் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களைத்தான் அவர் நினைத்திருக்க வேண்டும். இப்ப அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை விட Vijay இவரை பயமுறுத்துகிறாரா? இதுதான் எனது கேள்வி. கூட்டணி வரை பயமுறுத்துகிறதா? அம்பே மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதை விட கூட்டணி இவரை பயமுறுத்துகிறதா? நான் தெளிவா சொன்னேன், கம்பேர் பண்ண. மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி கலைஞரை தலைவராக மட்டும்தான் பார்த்தார்கள், அன்னைக்கு கூட்டணியா பார்க்கல. ஆனா நீங்க ஏன் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை தலைவா பார்க்காம கூட்டணியா பாக்குறீங்க? அதனால அண்ணன் திருமாவளவன் தப்பு செய்து விட்டார். மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், நீ இல்ல இல்ல நீங்க போங்க, நான் தப்பாலாம் நினைக்கல, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மரபான்பையும் முதலமைச்சர்கிட்ட இல்லைன்னு இருக்கும்போது மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள் என்பதை மறுபடியும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
பாரத்.